வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். கிராண்ட் லைன் அரசு பள்ளியில் திமுக மாணவர் அணி சார்பில் மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்டம் புழல் ஒன்றியம் கிராண்ட்லைன் ஊராட்சி மாதவரம் நெடுஞ்சாலையில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு புழல் ஒன்றிய மாணவர் அணி சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி புழல் ஒன்றிய கழக பொறுப்பாளர் வழக்கறிஞர் சி. அற்புதராஜ் தலைமையில் நடைபெற்றது. புழல் ஒன்றிய மாணவர் அணி அமைப்பாளர் ப. கார்த்திக் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் எம்எல்ஏ கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில், டிஃபன் பாக்ஸ், புத்தகப்பை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை பள்ளியில் பயிலும் அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், பள்ளி தலைமை ஆசிரியர் சாந்தகுமாரி மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
அண்ணா, இந்த ஆள் ஒன்று அண்ணா, இங்கே பாருங்க. ஆ, ஓகே. என்ன?